வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை வள்ளுவர் காலனிக்கு பக்கத்தில் வரும். அதாவது தபால் தந்தி நகரும் பக்கம்தான், பிபி வளமும் பக்கத்தில் வந்துடும். புத்தி அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம். தனி வீடு, போர் வாட்டர் இருக்குது, 24 ஹவர்ஸ் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம்.